Hi friends, Baakiyalakshumi serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே நம்ம பாக்கியா வந்து நம்ம ராதிகா வீட்டை விட்டு காலி பண்ணுறாங்க அப்படின்ற விஷயத்த கோபி கிட்ட சொல்ல முயற்சிக்கிறாங்க. ஆனால் அது வந்து முடியறதில்ல. இங்கே ஈஸ்வரியும் நம்ம இனியாவும் தடுத்துடுறாங்க. இன்னொரு சைடு நம்ம ராதிகா வீட்டை காலி பண்ணுறோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீலிங்காக இருட்டு அறையில் படுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம பாக்கியாவும் நம்ம ராதிகாவுக்கு சாப்பாடு கொண்டு போய் கொடுக்குறாங்க. இங்கே ராதிகா இருந்துட்டு கொஞ்ச நேரம் என் கூடவே பக்கத்துலேயே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவை சொல்கிறாங்க. பாக்கியாவும் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க, பயங்கரமாக யோசிக்கிறாங்க. ராதிகாவுக்கும் நம்ம ஏதாச்சும் நல்லது பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு சைடு இங்கே சென்னியும் நம்ம செல்வியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பாக்கியாக்கா எதுக்காக தான் இப்படி பண்ணுவாங்கன்னு தெரியலையே, அவங்க வாழ்க்கையை அர்ப்பணிச்சுட்டு கூட மற்றவங்களுக்கு தான் நல்லது பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அந் அக்கா தலையில் எத்தனை பேர் தான் மிளகா அரைச்சாலுமே அவங்களுக்கும் புத்தி வராது, மிளகா அரைக்கிறவங்களுக்கும் விட மாட்டாங்க. நம்ம அக்காவை பிடிச்சி மிளகா அரைச்சிக்கிட்டே தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவை திட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம பாக்கியா இருந்துட்டு, இங்கே பாருங்க ராதிகா, இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பாக எல்லாமே பழைய மாதிரி மாறும், அதுக்கான வாய்ப்பை நான் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்குறேன், நீங்கள் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க ராதிகா, என் மேலே நம்பிக்கை வைங்க, உங்கள் ஃப்ரெண்டாக கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை நான் காப்பாற்றி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்கிறாங்க. ராதிகாவோ, இல்லைங்க பாக்கியா போதும், நான் பட்டது எல்லாமே போதும், இதுக்கப்புறமும் திரும்பவும் நான் அந்த பொதக்குழியில் விழணும்னு சொல்லிட்டு நினைக்கவே இல்லை, என் பொண்ணு மயூக்காக தான் நான் இந்த வீடவே காலி பண்ணுறேன், இதுக்கப்புறம் நான் அவளை சந்தோஷமாக பார்த்துக்கணும், இனிமேல் டேடின்ற வார்த்தையை அவள் கேட்கக்கூடாது, இந்த வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக அவளுக்கு கோபியோட ஞாபகம் வந்துக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் பாக்கியாவோ பயங்கரமாக யோசிக்கிறாங்க, என்ன செய்யலாம் என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க ராதிகா, எனக்கு ஒரு ஐடியா தோணுது, அது உங்களுக்கு கரெக்டாக இருக்குமான்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே நம்ம ராதிகாவுமே சொல்லுங்கள் பாக்கியா என்னன்னு கேட்டதுக்கப்புறம் நான் அது கரெக்டாக வருமா வராதான்னு சொல்லி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம பாக்கியாவும் இல்லை ராதிகா, நீங்கள் பேசாமல் எங்கள் வீட்டுக்கு வந்துடுங்க, ஒரு பொண்ணை ஏமாத்தினா அதுக்கான தண்டனை என்ன அப்படின்றத நீங்களும் நானும் சேர்ந்து அந்த கோபிக்கு புரிய வைக்கணும், கோபியை பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக மட்டும் நான் இதை சொல்லலை, இப்போ மற்றவங்களுக்கும் இதுதான் நிலமை அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கணும், இது ஒரு பாடமாக இருக்கணும், இந்த உலகத்துக்கே பாடமாக இருக்கணும், அதை நம்ம பண்ணியே ஆகணும், நம்ம வாழ்க்கையை விட்டுருங்க, முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறமும் எந்த ஒரு ஆம்பளையும் இந்த மாதிரி பொண்ணுங்களுக்கு வந்து துரோகம் பண்ணவே கூடாது, அப்படி பண்ணால் இப்படி தான் நடக்கும், இப்படி தான் நம்ம லாஸ்ட்டில் கஷ்டப்படுவோம் அப்படின்றது வந்து அவங்க மைண்டுக்கு போகணும், இது ஒரு பாடமாகவே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ராதிகா கிட்ட சொல்கிறாங்க. ராதிகா இருந்துட்டு உங்கள் வீட்டுக்கு வந்தால் இதெல்லாம் எப்படி சாத்தியமாகும், நீங்கள் அப்படி என்ன தான் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராதிகா கேட்குறப்ப, இல்லை ராதிகா, நான் வந்து ஒரு நல்ல ஒரு ஐடியா வச்சுக்கிட்டு இருக்கேன், கண்டிப்பாக நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்தே ஆகணும், அதுவும் இல்லாமல் மயூ உங்கள் மம்மி மூணு பேருமே நீங்கள் என் வீட்டுக்கு வரணும், நீங்கள் வாங்க, ஃபஸ்ட்டு நான் அதை நடத்தி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ராதிகா கிட்ட சொல்கிறாங்க. ராதிகாவோ பயங்கரமாக யோசிக்கிறாங்க, இங்கே பாக்கியா சொல்கிறது கரெக்டாக வருமா, இல்லை பாக்கியா இது கரெக்டாக வராதுன்னு தோணுது எனக்கு, நான் கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு வந்தேன்னா உங்கள் மாமியார் எங்களை ஏதாச்சும் பேசிக்கிட்டே இருப்பாங்க, எங்களை பேசுனா கூட பரவாயில்ல, நாங்கள் ஏதோ பொது பொறுத்துட்டு போயிடுவோம், ஆனால் மயுவை கஷ்டப்படுத்தினா என்னால் தாங்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம பாக்கியா இருந்துட்டு இங்கே பாருங்க ராதிகா, அதெல்லாம் நீங்கள் கவலையே படாதீங்க, மயுவை ஒரு வாரத்தை கூட நான் அத்தையை பேச விடாமல் நான் பார்த்துக்கிறேன், என்னை நம்புங்க, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வாங்க, நான் உங்களை எங்கள் வீட்டிலே இருக்க சொல்லல, ஒரு மாதமோ இல்லை ரெண்டு மாதமோ எங்கள் வீட்டில் நீங்கள் இருங்க சரிங்களா, உங்கள் வாழ்க்கையும் உங்களுக்கு திரும்ப கிடைச்சிரும், அதே மாதிரி இந்த மாதிரி தப்பு பண்ணுற எல்லாருக்குமே ஒரு பாடமாக இது ஒரு அமையும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. இங்கே நம்ம ராதிகாவுமே பயங்கரமாக யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சரிங்க பாக்கியா, நீங்கள் சொன்னதுக்கு நான் சம்மதிக்கிறேன், ஆனால் நான் உங்கள் வீட்டிலே எப்போவும் இருக்க மாட்டேன், நீங்கள் சொன்ன மாதிரி ரெண்டு மாதம் மூணு மாதம் அவ்வளோதான், அதுக்கப்புறமாலாம் நான் அங்கே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க ராதிகா, நீங்கள் வந்து பாருங்கள், உங்கள் லைஃபுக்குமே நல்ல ஒரு சேஞ்ச் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. மறுநாள் மறுநாள் அதாவது நம்ம கோபி ஈஸ்வரி எல்லாம் வீட்டுக்கு வரத்துக்கு முன்னாடியே இங்கே ராதிகா, ராதிகாவோட அம்மா, மயு மூணு பேருமே வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இங்கே பாக்கியா நம்ம செல்வி இருந்துட்டு என்னக்கா இவங்கள வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, எதுக்காக இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை செல்வி, இங்கே இவங்க இருக்கிறது தான் கரெக்டு, கோபிக்கு ஒரு நல்ல பாடத்தை புகட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அக்கா இவங்கள இங்கே கூட்டிகிட்டு வந்து என்னக்கா நீ பாடம் சொல்லி கொடுக்க போகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் உனக்கு புரியாது, அது வந்து நடக்கிறப்ப உனக்கே தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம கோபி, ஈஸ்வரி, இனியா எல்லாருமே வீட்டுக்கு, அதாவது கோவிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் நம்ம ராதிகாவும் மையும் இருக்கிறத பார்த்துட்டு இங்கே நம்ம ஈஸ்வரிக்கு பயங்கர டென்ஷன் ஆகுது. ஆனால் எதுவும் வாயை திறக்காமல் இருக்காங்க. ஏன்னா கோபி வந்து பக்கத்தில் இருக்காரு இல்லையா. இங்கே நம்ம கோபி வந்து பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. ராதிகா நீ இங்கே வந்திருக்க, என்ன பார்க்கறதுக்காக தான் வந்தியா ராதிகா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ராதிகா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம ராதிகாவோ எனக்கு சுத்தமாக சந்தோஷம் இல்லைங்க, நான் உங்களை பார்க்கறதுக்காக சத்தியமாக வரவே கிடையாது, பாக்கியா கூப்பிட்டாங்க, பாக்கியா கூப்பிட்டதுனால மட்டும்தான் நான் இங்கே வந்தேன், உங்களா உங்களுக்காகவோ இல்லை உங்களை பார்க்கறதுக்காகவோ நான் வர கிடையாது, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற பட்டுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு மட்டும்தான் தெரியும், நான் கஷ்டத்தில் இருக்கேன்னு சொல்லி நீங்கள் வந்து என்ன ஏதாச்சும் நான் தாங்கி பிடிச்சிங்களா என்ன இல்லை ஆறுதல் சொன்னீங்களா, உங்களால் தான் நாங்கள் இப்போ வரைக்குமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், நான் சாப்பிடாம ஒவ்வொரு நாளும் எவ்வளோ வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும், நீங்கள் ஜாலியாக ஊர் சுற்றிக்கிட்டு தானே இருக்கீங்க, இப்போல்லாம் உங்கள் உடம்புக்கு எதுவும் ஆகாது இல்லை, நான் வந்து உங்கள் கூட பேசினாவோ இல்லை ஏதாச்சும் கேட்டாவோ தான் உங்களுக்கு அடிக்கடிக்கு உடம்பு சரியில்லாமல் போகும், நீங்கள் ரொம்ப தூரம் இப்போ ட்ராவல் பண்ணுறது உங்கள் குடும்பத்தோடு இருக்கிறப்பெல்லாம் உங்களுக்கு வந்து எதுவும் ஆகாது இல்லை, நான் உங்களை பார்க்கறதுக்கு இந்த வீட்டுக்கு வர கிடையாது, பாக்கியா கூப்பிட்டாங்க அதுக்காக மட்டும்தான் நான் வந்தேன், நீங்களா ஏதாச்சும் கற்பனை பண்ணிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோபி கூட பேசவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கோபி அவாய்ட் பண்ணுற மாதிரி இங்கே நம்ம ராதிகா பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம கோபிக்கு ரொம்பவே மன கஷ்டமாயிடுது. பாக்கியா ரொம்ப நன்றி பாக்கியா, எப்படியும் நானும் நெ நிறைய டைம் நான் ராதிகா கிட்ட சொல்லியிருக்கேன் இங்கேயே வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அவங்க வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நீ இப்போ அவங்க மூணு பேருமே இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மயு செல்லம் எங்கே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மயு மயுன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இங்கே மயு வந்து ரொம்பவே சைலண்ட்டாக வந்து நிற்கிறாங்க.
மயு என்னடா செல்லம் நல்லா இருக்கே நீ, உன்னை பார்க்கணுன்னு வரணும்னு சொல்லிட்டு தான் டேடி இருந்தேன், ஆனால் என்னால் வர முடியலடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன டேடி என் பர்த்டே கூட வந்து ஒரு விஷ் கூட பண்ணல, ஆனால் நீங்கள் இப்போ சாக்கு மட்டும் சொல்கிறீங்க, நீங்கள் வருவீங்கன்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன் தெரியுமா டேடி, ரொம்பவே ஆசையாக இருந்தேன். ஆனால் ஒவ்வொரு நிமிஷமும் நீங்கள் வருவீங்க வருவீங்கன்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு எல்லாமே ஏமாற்றமாக தான் போயிடுச்சு. நீங்கள் என்னை ஏமாற்றிட்டீங்க டேடி, என் கூட பேசாதீங்க. அது மட்டும் இல்லை, என் அம்மாவை நீங்கள் நிறைய அழ வச்சிட்டீங்க, உங்களால் அம்மா நிறைய கஷ்டப்படுறாங்க டேடி, உங்களால் தான் எல்லாமே நாங்கள் இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறது ஃபுல் ஃபுல்லாகவே நீங்கள் மட்டும்தான் அதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோபியே செம்ம கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எங்கள் மயு மயு கேட்ட கேள்விக்கும் எல்லாத்துக்குமே நம்ம கோபியால் ஒரு பதில் கூட சொல்ல முடியல. சாரிடா செல்லம், உனக்காக டேடி ப்ரைஸ்லெட் ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கேன், உன் பர்த்டேக்கு கொடுக்கலான்னு இருந்தேன், ஆனால் என்னால் வர முடியலடா, சாரிடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ரேஸ்லெட்டை எடுத்துகிட்டு வந்து எங்கள் மயு கிட்ட கொடுக்குறாங்க. ஆனால் மயுவை மயு இருந்துட்டு அது வாங்கவே வாங்குறதில்ல. இல்லை டேடி எனக்கு வேண்டாம், நான் உங்கள் பாசத்துக்காக மட்டும்தான் ஏங்கினே தவிர நீங்கள் இது வாங்கி தருவீங்க அது வாங்கி தருவீங்கன்னு சொல்லிட்டு நான் எப்போவும் நினச்சி கூட எதிர்பார்த்தது கூட இல்லை. என் மம்மி எனக்கு எல்லாமே வாங்கி கொடுக்குறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க, ஆனால் நீங்கள் இப்போ எங்க எனக்கு பிடிக்கல உங்களை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோபி முகத்தில் அடிக்கிற மாதிரி இங்கே மயு பேசிடுறாங்க. இங்கே நம்ம ராதிகா பயங்கர சந்தோஷப்படுறாங்க. மயு லாஸ்ட்டாக சொல்லிடுறாங்க, இங்கே பாருங்க டேடி, எனக்கு டேடியும் மம்மியும் எல்லாமே என் மம்மி மட்டும்தான், எனக்கு டேடின்றவங்க யாருமே இல்லை இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயு லாஸ்ட்டாக செம்மையாக ஒரு பஞ்சு சொல்கிறாங்க. எங்கள் கோபிக்கு ரொம்பவே கஷ்டமாக. இங்கே ஈஸ்வரி நம்ம பாக்கியாவை பயங்கரமாக பிடிச்சி திட்டுறாங்க. ஏ பாக்கியா, என்னடி வேலை செஞ்சு வச்சிருக்க, எதுக்காக இதுங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து நடு வீட்டில் உட்கார வச்சிருக்க, உனக்கு கொஞ்சம் கூட புத்தி அறிவுன்றது எதுவுமே இல்லையா, நான் வீட்டில் இல்லைன்னா நீ என்ன வேணாலும் செய்வியா, இப்போல்லாம் நான் சொல்கிற பேச்சை சுத்தமாக நீ கேட்கவே கேட்கறதில்ல, அதுக்கு எதிர்மறையாக தான் பேசிக்கிட்டு இருக்க செய்கிற, நீ பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை, ஃபஸ்ட்டு இவங்களை எல்லாருமே வெளியே துரத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க அத்தா, இதுக்கப்புறம் ஒரு வார்த்தை நீங்கள் அவங்கள பற்றி தப்பாவோ இல்லை அவங்கள பற்றி சுத்தமாக பேசவே கூடாது நீங்கள், ஏன்னா அவங்கள நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன், அதுவும் என் வீட்டுக்கு நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு காசு கொடுத்த வீட்டுக்கு நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன், நீங்கள் சொல்கிறதுக்கு இதில் உரிமையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நாம பாக்கியா ஈஸ்வரியை செம்மையை எதிர்த்து பேசுகிறாங்க. இங்கே பாக்கியாவை வந்து பேசுகிற பேச்சில் இங்கே ஈஸ்வரியை ஆடி போயிடுறாங்க. இங்கே பாருங்க அத்தை, அவங்க இருக்கிறதுனால உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனையா? எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனையா? அவங்கள நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன், எப்போ எடுத்துகிட்டு போய் விடணுமோ அது எல்லாமே நான் முடிவு பண்ணணும், நீங்கள் அதை சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ராதிகாவுக்கும் மையுக்கும் அவங்க அம் அவங்க அம்மாவுக்குமே மூணு பேருக்கும் கூப்பிட்டு நம்ம பாக்கியா வந்து சாப்பாடு சமைச்சு போடுறாங்க. அவங்க மூணு பேரும் வயிறார சாப்பிட்றாங்க. எங்கள் கோபிக்கு சந்தோஷமாக தான் இருக்குது, எப்படியோ ராதிகாவும் மையும் இந்த வீட்டுக்கு வந்துட்டாங்க, நானே இந்த ஐடியாவில் தான் இருந்தேன், அவங்கள எல்லாருமே இந்த வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்து எல்லாரும் ஒன்றா சந்தோஷமாக இருக்கிறோம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதை பாக்கியாவே புரிஞ்சுக்கிட்டு செஞ்சுட்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் நம்ம பாக்கியா வேறு ஐடியாவில் தான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இப்போ ஈஸ்வரிக்கிட்டேயும் கோபிக்கிட்டேயும் பாக்கியா சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் பா ராதிகா, மயு இவங்க எல்லாருமே இந்த வீட்டில் மட் இந்த வீட்டில் தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம கோபி பயங்கர சந்தோஷப்படுறாங்க. ஆனால் ஈஸ்வரிக்கு பயங்கர ஷாக் ஆகுது. என்ன பாக்கியா பேசிக்கிட்டு இருக்க நீ? நீ பேசுறதெல்லாம் நல்லா இருக்கா உனக்கே கேட்கறதுக்கு? இந்த ராதிகா அந்த வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக கோபி உயிருக்கே ஆபத்தாகும். ஒழுங்கா இவங்களை எல்லாருமே வீட்டை விட்டு துரத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாக்கியாவோ, இங்கே பாருங்க அத்தை, நான் அவங்கள வீட்டில் விட்டு துரத்துறதுக்காக இங்கே கூட்டிகிட்டு வரல. இப்போ யார் வெளியே போக போகிறாங்கன்னா நீங்களும் உங்கள் பையனும் தான். நீங்கள் ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு வீட்டை விட்டு வெளியே போங்க. உங்களை மாதிரி வீட்டுக்கு ரெண்டு பேர் இருந்தால் போதும், அந்த குடும்பமே அழிஞ்சு போகும். அதனால் நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே போயிட்டு நீங்கள் கஷ்டப்படணும். அப்போ தான் இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் தப்பு பண்ண மாட்டாங்க. உங்கள் பையனை மாதிரி ஆளுங்க தப்பு பண்ணுறதுனால தான் உலகத்தில் நிறைய பொண்ணுங்க ரொம்ப கஷ்டப்படுற. இந்த மாதிரி தப்பு பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே இது ஒரு பாடமாக இருக்கட்டும். நீங்கள் வேணா இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு நான் பர்மிஷன் கொடுக்குறேன். ஆனால் உங்கள் மகனுக்கு இந்த வீட்டில் இடமே கிடையாது. உங்கள் மகன் எங்கேனாலையும் பொழைச்சிக்கிட்டோம். ஏன்னா உங்கள் மகன் தான் நிறைய சம்பாதிக்கிறாருல்ல, எல்லா வேலையுமே கற்று வச்சுக்கிட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் அவர் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது. அவர் வீட்டை விட்டு வெளியே போய் தான் ஆகணும். ஏன்னா இது என்னுடைய வீடு, இந்த வீட்டில் நான் என்ன சொல்கிறேனோ அது மட்டும்தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா சரவெடியாக வெடிக்கிறாங்க. இங்கே நம்ம ஈஸ்வரிக்கு பாக்கியா பேசுனதை பார்த்துட்டு ரொம்பவே கண் பிதுங்கி போய் பார்க்குறாங்க, வாயடைச்சி போய் பார்க்குறாங்கன்னு கூட சொல்லலாம். என்ன பாக்கியா பேசிக்கிட்டு இருக்க, என் மகனுக்கு உடம்பு சரியில்லை, இந்த டைமில் அவன் வெளியே போயிட்டு கஷ்டப்படணுமா? அவன் பாவம் இல்லையா, அவனுக்கு உடம்பு சரியாகட்டும், அதுக்கப்புறம் எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம் பாக்கியா, இப்படி அவசரப்படாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்கள் மகனுக்கு உடம்புக்கு முடியல அப்படின்னா நீங்களும் கூடவே போயிடுங்க, இதுக்கப்புறம் உங்கள் ரெண்டு பேருக்கும் இந்த வீட்டில் இடமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாக்கியா செம்மையாக வெளுத்து வாங்குறாங்க நம்ம ஈஸ்வரியை. ஈஸ்வரிக்கு என்ன செய்யறதுனே தெரியல. இங்கே நம்ம ராதிகா இருந்து, வேண்டாம் பாக்கியா, என்னால் உங்களுக்குள்ள சண்டை எதுக்கு, நான் பேசாமல் உங்களை விட்டு ரொம்ப தூரத்துக்கு போயிடுறேன், அதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் வராது, நான் பாட்டுக்கு தனியாக இருந்துக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராதிகா சொல்ல, எங்கள் ஈஸ்வரி இருந்துட்டு என்னடி நடிக்கிறியா, பாக்கியா மனசை மாற்றிட்டு இப்போ நீ நடிக்கிறியா நல்லவன்னு பேர் வாங்கிக்கிறதுக்காக, உன்னால தான் இப்போ பாக்கியா இப்படி இருக்கா, நான் சொல்கிற பேச்சை மீறி எதுவுமே செய்ய மாட்டாவ, இன்னைக்கு இந்த அளவுக்கு இப்படி பேசுகிறான்னா அதுக்கு காரணம் நீதாண்டி, அவளுக்கு சொல்லி கொடுத்து அவளை கெடுத்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி ராதிகாவை திட்டுறாங்க. இங்கே பாக்கியா இருந்துட்டு, இங்கே பாருங்க அத்தை, முன்னாடியே நான் சொல்லிட்டேன், ராதிகாவை நீங்கள் எந்த ஒரு சின்ன வார்த்தையாலையும் நோகடிக்க கூடாது சரிங்களா, என் வீட்டுக்கு அவங்கள கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அவ்வளோதான், நீங்கள் ஃபஸ்ட்டு இடத்த காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கட்டன் ரைட்டாக எங்கள் பாக்கியா வந்து சொல்லிடுறாங்க. ஈஸ்வரி இருந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. கோபி இருந்துட்டு, பாக்கியா நான் பண்ணதெல்லாம் தப்பு தான் பாக்கியா, உன்னை கல்யாணம் பண்ணி உன்னை சந்தோஷமாக வச்சுட்டு இருந்துக்கணும், ஆனால் உன் கூட வாழாமல் நான் ராதிகாவை ஏமாற்றி ராதிகா இப்போ வாழ்க்கையும் நான் கெடுத்துட்டேன், அதெல்லாம் தப்பு தான், என்னை மன்னிச்சிரு பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து கெஞ்சுறாங்க எங்கள் கோபி. நீங்கள் பண்ண தப்புக்கு இன்னும் நீங்கள் அனுபவிக்கணும், அப்போ தான் உன்ன மாதிரி ஆட்களை எல்லாம் யாரும் எந்த ஒரு தப்பும் பண்ண மாட்டாங்க, அப்படி தப்பு பண்ணால் உங்களுக்கு வந்த நிலமை தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தெரிஞ்சுப்பாங்க, அதனால் நீங்கள் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி அதவே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம ஈஸ்வரியுமே அதான் இவ்வளோ கெஞ்சுறான் இல்லை என் மகன், ப்ளீஸ் பாக்கியா, எனக்கு இருக்கிறது ஒரே மகன், தயவு செஞ்சு அவனை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லாத பாக்கியா, ப்ளீஸ் பாக்கியா அப்படின்னு சொல்லி கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க இங்கே ஈஸ்வரி. என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாக்கியா எடுத்த முடிவு ரொம்ப கரெக்டுன்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. இதே போல் நம்ம பாக்கியாவும் ராதிகாவும் ஒன்று சேர்ந்து இங்கே நம்ம கோபியை முடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிவிங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.